Grace Tabernacle apostolic church உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம். சனிக்கிழமை, டிசம்பர் மாதம் 27ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு, பிறருக்கானவைகளை நோக்குவாயாக. இன்றைய தியான வசனம் பிலிப்பியர் 2ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். அதிக பயத்தோடும் நடுக்கத்தோடும் உங்கள் இரட்சிப்பு நிறைவேற பிரயாசப்படுங்கள். தியானம். அவனவன் தனக்கானவைகளை அல்ல பிறருக்கானவைகளையும் நோக்குவானாக என்பதன் கருப்பொருள் என்ன? மற்றவர்களுடைய தேவைகளை கருத்திற்கொண்டு எப்போதும் நன்மையான செயல் திட்டங்களை செய்து பல்லாயிரம் மைல்களுக்கு அப்பால் இருக்கும் ஏழை எளியவர்களுக்கும் மற்றவர்கள் யாவருக்கும் தான தர்மங்களை செய்வதென்பதா? இத்தகைய செயல்கள் ஒவ்வொருவருடைய வாழ்விலும் கனியாக உருவாக வேண்டும் என்பது உண்மை. ஆனால் தேவ அன்பு இல்லாதவர்களும் இத்தகைய செயல்களை ஒரு விசுவாசியை விட பன்மடங்காக நடப்பிக்க முடியும். எனக்கு உண்டான யாவற்றையும் நான் அன்னதானம் பண்ணினாலும், என் சரீரத்தை சுட்டெரிக்கப்படுவதற்கு கொடுத்தாலும், அன்பு எனக்கிராவிட்டால் எனக்கு பிரயோஜனம் ஒன்றும் இல்லை என்று 1 கொரிந்தியர் 13ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்திலே வாசிக்கின்றோம். பிரியமான சகோதர சகோதரிகளே, சுயநலமற்ற வாழ்க்கையானது கிறிஸ்தவ வாழ்க்கையின் அடித்தளமாக இருக்கின்றது. கிறிஸ்து இயேசுவிலிருந்த சிந்தையே உங்களிலும் இருக்க கடவது. அவர் தேவனுடைய ரூபமாயிருந்தும் தேவனுக்கு சமமாயிருப்பதை கொள்ளையாடின பொருளாக எண்ணாமல் தம்மை தாமே வெறுமையாக்கி அடிமையின் ரூபமெடுத்து மனுஷ சாயலானார். அவர் மனுஷ ரூபமாய் காணப்பட்டு மரண பரியந்தம், அதாவது சிலுவையின் மரண பரியந்தமும் கீழ்ப்படிந்தவராகி தம்மை தாமே தாழ்த்தினார். எனவே கிறிஸ்து இயேசுவைப் போல கீழ்ப்படிவும் மனத்தாழ்மையும் தன்னை விசுவாசி என்று அழைக்கும் ஒவ்வொருவனுக்கும் இருக்க வேண்டும். எதற்கு கீழ்ப்படிய வேண்டும்? எதை மனத்தாழ்மையோடு ஏற்றுக்கொள்ள வேண்டும்? தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அந்த வார்த்தையை மனத்தாழ்மையோடு ஏற்றுக்கொண்டு அதிக பயத்துடனும் நடுக்கத்துடனும் உங்கள் ரட்சிப்பு நிறைவேற பிரயாசப்பட வேண்டும். எப்படி அதை நடைமுறையிலே காண்பிப்பது? மலை பிரசங்கத்திலே ஆண்டவர் இயேசு கூறிய வார்த்தைகளை நினைத்து பாருங்கள். இரக்கத்தையும் மன்னிப்பையும் யாவருக்கும் தாராளமாக வழங்கும் தேவனுக்குள் ஐஸ்வர்யம் உள்ளவர்களாக வளர்ந்து பெருகுங்கள். தேவனே தம்முடைய தயவுள்ள சித்தத்தின்படி விருப்பத்தையும் செய்கையையும் உங்களில் உண்டாக்குகிறவராயிருக்கிறார். ஜெபம் செய்வோம். அன்பின் பரலோக தேவனே, உலகம் முழுவதையும் ஆதாயப்படுத்தி என் ஆத்துமாவை நான் இழந்து போகாதபடிக்கு அதிக ஜாக்கிரதையோடு ரட்சிப்பு நிறைவேற பிரயாசப்பட நீர் என்னை வழிநடத்திச் செல்வீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் மார்க்கு 8ஆம் அதிகாரம் 36ஆம் வசனம்.